Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் my stunt series episode 7 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் சோ கேட்ட மாதிரியே சோவோட அம்மா வாங்கின 3 மில்லியன் கடனை நம்ம மிங் பே பண்ணிட, அதுக்கடுத்து சோவோட அம்மா தங்குறதுக்காக பெரிய வீடும், அது கூடவே அவங்க அம்மாவுக்கு உதவியாக இருக்க ஹவுஸ் கீப்பரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்க. வீட்டுக்கு வந்த சோவோட அம்மா வீட்டை பார்த்துட்டு இவ்வளோ பெரிய வீடாக இருக்கேப்பா, அப்போ ரெண்ட் இதுக்கு அதிகமாக தானே இருக்கும், நம்ம ஆல்ரெடி கடனில் வேற இருக்கோம், இந்த நிலைமையில இவ்வளோ பெரிய வீடு நமக்கு தேவையான்னு சொல்லி கேட்க, சோ அம்மா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இந்த வீட்டுக்கான ரெண்ட்டை என்னோட ஃப்ரெண்டு தான் தரப்போறான், அது மட்டும் இல்லாம இந்த ஒர்க்கரை கூட அவன் உங்களுக்காக தான் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கான், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவம்மான்னு சொல்ல, அதை கேட்ட சோவோட அம்மா யாருப்பா அந்த ஃப்ரெண்டு தானான்னு சொல்லி கேட்க, சோ யாருமா அந்த தான்னு சொல்லி கேட்க, சோவோட அம்மா என்னப்பா தெரியாத மாதிரி கேட்கறா, அவன் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, அவனை உனக்கு ஞாபகம் இல்லையா என்னன்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட சோ எனக்கு யாருன்னு தெரியலையேன்னு சொல்ல, அதை கேட்ட சோவோட அம்மா தெரியலனா பரவாயில்ல விடுப்பா, இங்க பாருங்க எவ்வளவு செடி வச்சிருக்காங்கன்னு சொல்லி பேச்ச மாத்தி பேசிட்டு இருக்க. அப்ப கரெக்டா சோக்கு மிங் கிட்ட இருந்து மெசேஜ் வருது. அதுல மிங் இன்னைக்கு நைட்டு என் வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லி போட்டிருக்க. மிங் சொன்ன மாதிரியே நம்ம சோவும் மிங்கோட வீட்டுக்கு வரான். சோவை பார்த்த மிங் நீ சாப்பிட்டியான்னு கேட்க, சோ கொஞ்சமா சாப்பிட்டேன்னு சொல்ல, மிங் அப்ப சரி நீ போய் முதல்ல குளிச்சுட்டு வான்னு சொல்லி டவலை கொடுக்க, நம்ம சோவும் போய் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருக்கான். குளிச்சு முடிச்ச சோ மிரரை பார்த்து சாரி சோ என்ன தப்பா நினைக்காத, இது எல்லாம் உன் அம்மாக்காகத்தான்னு சொல்லி பேசி அவன் அவனே சமாதானப்படுத்திட்டு பெட்ரூமுக்கு வர, அங்க பார்த்தா மிங் சோக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். சோவை பார்த்த மிங் அங்க நின்னு என்ன பண்றா, என் பக்கத்துல வான்னு சொல்லி கூப்பிட, சோவும் மெதுவா மிங்கோட பக்கத்துல போக, மிங் நம்ம சோவை கட்டி பிடிச்சி தடவி அவன் முதுகுல கிஸ் பண்ணிட்டு இருக்க. அப்ப நம்ம மிங்குக்கு அவனோட லவர் சோ ஞாபகம் வருது. அதுல மிங் சோவோட ஃபர்ஸ்ட் டைம் ஒன்னா இருந்ததும், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பெட்ரூம்ல ரொமான்டிக்கா இருக்கும்போது சோ நம்ம மிங்கு கிட்ட நீ எதுக்காக எப்பவுமே பேக் பொசிஷனே பண்ற, உனக்கு பேக் பொசிஷன் தான் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வர, மிங் வேகமா அவன் பெட்ல வந்து படுத்துக்க, அதை பார்த்த சோ மிங் என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, மிங் எதுவும் பேசாம என் பக்கத்துல வந்து படுன்னு சொல்ல, சோவும் நம்ம மிங்கோட பக்கத்துல போய் படுக்க, மிங் நம்ம சோவை டைட்டா கட்டி பிடிச்சு படுத்து தூங்குறான். அதை பார்த்த சோ இவனுக்கு என்னாச்சுன்னு எதுவும் புரியாம முழிச்சிட்டு இருக்க. அடுத்த நாள் சோ நேரத்திலேயே எழுந்து மிங்காக குக் பண்ணிட்டு இருக்க, கிச்சன்ல இருந்து வர சத்தத்தை கேட்ட மிங் வேகமா எழுந்து வெளியே வர, அங்க குக் பண்ணிட்டு இருக்க சோவை பார்த்தா நம்ம மிங்குக்கு அவன் லவர் ஞாபகம் வர, அவன் இவன் பண்றதெல்லாம் சோ மாதிரியே இருக்கேன்னு சொல்லி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்க, சோ திரும்பி நம்ம மிங்க பார்த்துட்டு மிங் நீங்க எழுந்துட்டீங்களா, நான் உங்களுக்காக சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி கொடுக்க, மிங் பயங்கர பசியில இருந்திருப்பான் போல, அவன் வேகமா பிரெட் எடுத்து சாப்பிட்டு இருக்க. அதை பார்த்த சோ மிங் பொறுமையா சாப்பிடுங்க விக்கிட போதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அப்ப நம்ம சோவோட மொபைலுக்கு மெசேஜ் வருது. அதை பார்த்த சோ அடடா நான் இன்னைக்கு ஷூட் இருக்கிறதே மறந்துட்டேன், சாரி மிங் நான் இங்கிருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு போக, மிங் நம்ம சோவை கூப்பிட்டு சீக்கிரமா வந்துரு நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்ல, அதை கேட்ட சோவும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நேரா ஷூட்டிங் செட்டுக்கு வர, சோவை பார்த்த எம் என்னப்பா ஃபேமஸ் ஆகறதுக்கு முன்னாடியே செட்டுக்கு இவ்வளோ லேட்டா வரையேன்னு சொல்லி கேட்க, சாரி எம் டிராஃபிக் அதிகமா இருந்தது அதனால தான் வரதுக்கு லேட் ஆயிருச்சு, அது மட்டும் இல்லாம என்னோடது சைடு ரோல் தானே மெயின் ரோல் அதுக்குள்ள முடிஞ்சுதான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க.
அப்ப கரெக்டா சோல் உள்ள வரான். அவன் சோவை பார்த்து நீ இல்லாம எப்படிப்பா அந்த சீன் முடியும், ஏன்னா நீ தானே மெயின் ரோல்னு சொல்ல, அதை கேட்டு சோ பயங்கரமா ஹாப்பியாக இப்போ ஒரு வழியா சோலோட மியூசிக் ஆல்பம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக அந்த சாங்ல பாத்தீங்கன்னா சோல் நம்ம சோவை பார்த்துட்டே இருக்க மாதிரியும், அதை பார்த்த சோ நம்ம சோல் கிட்ட வந்து நீ எதுக்காக என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கிற மாதிரியும், அதுக்கு சோல் சோவோட பக்கத்துல போயிட்டு நீ என்னோட பாய் ஃப்ரெண்டா இருக்க முடியுமான்னு சொல்லி கேட்டு கிஸ் பண்ண சோவோட பக்கத்துல போயிட்டு இருக்க. சோ நம்ம சோல் அவாய்ட் பண்ணிட்டு அங்கிருந்து போற மாதிரியும், சோல் நம்ம சோவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரியும் சாங் முடிய, அதை பார்த்து செட்ல இருந்த எல்லாரும் ஆல்பம் ரொம்ப சூப்பரா வந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்க. சோல் அசிஸ்டன்ட் கிட்ட நான் திரும்பவும் இந்த ஆல்பத்தோட லாஸ்ட் சீன் பார்க்க விரும்புறேன்னு சொல்ல, அசிஸ்டன்ட் பையனும் அந்த லாஸ்ட் சீனை ஓட்டி விட்டு காட்ட சோல் நம்ம சோ போறதையே பார்த்துட்டு இருக்கேன். அப்ப அவனுக்கு சோவோட வீட்டுல அன்னைக்கு சோலை தள்ளி விட்டு ஒரு திருடன் ஓடி போனது ஞாபகத்துக்கு வருது. அதை பார்த்த சோல் இவனோட பேக் பொசிஷன் பார்க்க அன்னைக்கு வந்த திருட மாதிரியே இருக்கே, ஒருவேளை அன்னைக்கு வந்தது இவன் தானான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. இப்போ ஒரு வழியா ஷூட் முடிஞ்சு சோ தனியா உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டு இருக்க. அப்ப அங்க சோல் வரான். அவன் சோ கிட்ட நான் உன் கூட சேர்ந்து லஞ்ச் சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்க, சோவும் வாங்க சாப்பிடலான்னு கூப்பிட சோல் நம்ம சோவோட டேபிள்ல வந்து உட்காந்துட்டு அப்புறம் உனக்கு ஓல்டு சோ பத்தி தெரியும்லன்னு சொல்லி கேட்க, சோ ஆமா தெரியும்னு சொல்ல, சோல் சோவோட வீட்டுல திருடன் பூந்துட்டான் தெரியுமா, அவங்க என்ன எடுக்க வந்தான்னு தான் தெரியலன்னு சொல்லி சோல் நம்ம சோவோட ரியாக்ஷனை பார்த்துட்டு இருக்க. அதை கேட்டு சோ இது என்னடா புது பிரச்சனையா இருக்கு, இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு அப்படியா எனக்கு இந்த விஷயம் தெரியாது, பாவம் அவரு இறந்ததுக்கு அப்புறம் கூட அவரை யாரும் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப கரெக்டா சோக்கு மிங் கிட்ட இருந்து கால் வர, அதை பார்த்த சோல் இவனுக்கு எப்படி மிங்க தெரியும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. சோ அந்த கால் அட்டன் பண்ணி என்ன விஷயம்னு கேட்க, மிங் நீ எங்க இருக்கன்னு சொல்லி சோ கிட்ட கேட்க, சோ மிங் அது வந்துன்னு சொல்லி இழுத்துட்டு இருக்க. அதை பார்த்த சோல் வேகமா சோ கையில இருந்து மொபைலை வாங்கி என்ன மிங் எப்படி இருக்கன்னு சொல்லி கேட்க, மிங் யாரு பேசுறதுன்னு சொல்லி திருப்பி கேட்க, சோல் என்ன அதுக்குள்ள என்ன மறந்துட்டியா, நான் தான் சோல் பேசுறேன், சோ இங்க ஏன் கூட தான் செட்ல இருக்கா, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தான் ஆல்பம் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்க. சோ வேகமா சோல் கையில இருக்க மொபைலை வாங்கி தனியா போய் சாரி மிங்னு சொல்ல, மிங் இவன் கூட நீ ஷூட் பண்ண போற விஷயத்தை நீ எதுக்காக முதல்லயே என்கிட்ட சொல்லல, இதுக்கப்புறம் நீ ஒரு செகண்ட் கூட அந்த செட்ல இருக்க கூடாது, நீ கிளம்பி வா, இது என்னோட ஆர்டர்னு சொல்ல, சோ அது எப்படி முடியும், இன்னும் ஷூட்டிங் இருக்குன்னு சொல்ல, அதை கேட்ட மிங் அப்ப என்னோட ஆர்டரை விட உனக்கு அந்த ஷூட்டிங் தான் ரொம்ப முக்கியமா போயிடுச்சா, இங்க பாரு நான் உனக்காக எவ்வளவு கொடுத்துருக்கங்கிறத மறந்துடாதன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ண. அதை கேட்டு சோ இப்ப என்னடா பண்றதுன்னு ஒன்னும் புரியாம முழிச்சிட்டு இருக்க. அங்க நடக்கிறதையெல்லாம் நம்ம சோல் பார்த்துட்டு இருக்கா. அடுத்த நாள் சோ ஓட்டோட ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்க. அப்ப சோக்கு அந்த ஸ்டெப்புக்கு கீழே மிங்கு சோலு சண்டை பண்ணிட்டு இருந்ததையும் அந்த சண்டையை நிறுத்துறதுக்காக சோ படாத பாடு பட்டதையெல்லாம் நினைச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அப்ப அங்க ஓட் வராரு. அவரு சோவை பார்த்து சோ நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, சோ ஓட் நான் இங்க டோங்கோட மூவிக்கான டிஸ்கஷன் நடக்க போறதா சொல்லி வர சொன்னாங்க, அந்த மீட்டிங்காக தான் வந்திருக்கேன்னு சொல்ல, அதை கேட்ட ஓட் என்னது டோங்கோட நியூ மூவி டிஸ்கஷனா, அதுவும் என்னோட ஆபீஸ்லயா, சரி வா நானும் ஃப்ரீயா தான் இருக்கேன், அப்படி என்ன டிஸ்கஷன் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி ஓட் சோவை மீட்டிங் ரூமுக்கு கூட்டிட்டு வர, சோவை பார்த்து ஸ்வெட்டர் போட்ட பையன் கண்ணு இமைக்காம நம்ம சோவைய பார்த்துட்டு இருக்க, டைரக்டர் சோவை பார்த்துட்டு நம்ம திரும்பவும் ஒன்னா ஒரே டீமா ஒர்க் பண்ண போறதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோன்னு சொல்ல, அதை கேட்ட ஓட் ஒரு நிமிஷம் என்ன டீம்னு சொல்லி கேட்க டைரக்டர் என்ன ஓட் தெரியாத மாதிரி கேக்குறீங்க, நம்ம டோங்கோட ஃபர்ஸ்ட் மூவியோட ஃபேமஸான ஆக்ஷன் சீனை தான் நம்ம திரும்பவும் ரீக்ரியேட் பண்ண போறோம் இந்த ப்ராஜெக்ட்ல.
ட
ஆனா அதே பழைய செட்டு கிடைக்குமான்னு தெரியல, அப்படி அந்த செட்டு கிடைக்கலனா அதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பத்தி பேசுறதுக்காக தான் இந்த மீட்டிங்னு சொல்லிட்டு இருக்க.
அப்
அப்ப கரெக்டா அங்க டாங்கும் மேனேஜரும் வராங்க.
டாங்
டைரக்டர் கிட்ட குட் நியூஸ் டைரக்டர், நமக்கு அந்த பழைய செட்டே கிடைச்சிருச்சு, இதுக்கப்புறம் நீங்க அங்க தாராளமா ஷூட் பண்ணலாம்னு சொல்ல, அதை கேட்டு டைரக்டர் பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு அப்புறம் எதுக்காக நம்ம இங்க உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும், வாங்க செட்டுக்கு போய் வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து கிளம்ப ஓட் கிட்ட ரொம்ப thanks ஓட்னு சொல்ல, ஓட் எதுக்கு thanks எல்லாம், இது என்னோட கடமை, சரி நான் இங்கிருந்து கிளம்புறேன், எனக்கு மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, அப்போ அங்க அந்த ஸ்வெட்டர் போட்ட பையன் வரான்.
அ சோ
அவன் சோவை பார்த்துட்டு நீ திரும்ப வந்துட்டியா, எங்க உன்னை திரும்பவும் பார்க்க முடியாம போயிருமோன்னு நினைச்சேன்னு சொல்ல, அதை கேட்ட சோ அந்த பையனை பார்த்துட்டு அம்மா நீங்க யாருன்னு சொல்லி கேட்க, அந்த பையன் சிரிச்சுட்டு என்ன சோ விளையாடுறியா, நான் தான் எனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியாது, ஏன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல நான் கோமால இருந்தேன், கண்ணு முழிச்சு ஒரு வருஷம் தான் இருக்கு, அதனால எனக்கு சரியா பழைய விஷயங்கள்லாம் ஞாபகத்துல இல்லைன்னு சொல்ல, அதை கேட்டதான் அப்படியா, நம்ம 2 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2 பேரும் சேர்ந்து நிறைய மாடலிங் பண்ணியிருக்கோம்னு சொல்ல, அதை கேட்டச்சோ அப்ப இவன் தான் அம்மா சொன்ன ஃபேமஸான ஆக்டர் தானா, அம்மா ஏன் தான் இவ்வளோ அப்பாவியா இருக்காங்களோ தெரியலன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே பேசி சிரிச்சிட்டு இருக்க.
அ சோ நான் அ என்
அதை பார்த்தா தான் என்னாச்சு உனக்கு, வா செட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஏஜென்சில இருந்து வீட்டுக்கு வந்தச்சோ 1 வீக் நடக்க போற ஷூட்டுக்கான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டே அவன் அம்மா கிட்ட, அம்மா 1 வீக் எனக்கு ஷூட் இருக்கு, திரும்பி வர வரைக்கும் நீங்க சமத்தா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கணும் புரிஞ்சுதா, உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா அதை நீங்க ஆன்ட்டி கிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு பண்ணி தருவாங்கன்னு சொல்ல, அதை கேட்டு சோவோட அம்மாவும் சரிப்பான்னு சொல்லிட்டு இருக்க.
ஏ நான் சோ
அப்புறம் நான் இன்னைக்கு தானே மீட் பண்ணேன்னு சொல்ல, அதை கேட்டு சோவோட அம்மா முகமே மாறி போய் அப்படியா அவன் என்ன சொன்னான்னு கேட்க, அதை பார்த்த சோ என்னாச்சுமா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, சோவோட அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பான்னு சொல்ல, சோ இல்லம்மா ஏதோ இருக்கு, நீங்க ஏதோ என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கன்னு கேட்க, அதை கேட்டு சோவோட அம்மா அந்த தான் வேற யாரும் இல்லப்பா, உன்னோட லவ்வர் தான், நீங்க 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருக்க விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் உன்கிட்ட கேட்க, நம்ம 2 பேத்துக்குள்ள சாதாரண வாக்குவாதம் பெரிய சண்டையா மாறிடுச்சு, இல்ல மனசுடைஞ்சு போய் நீ ஃபால்ஸ்ல இருந்து கீழே விழுந்துட்ட, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்த இந்த 3 வருஷத்துல அந்த பையன் ஒரு தடவை கூட வந்து நீ எப்படி இருக்கன்னு பார்க்கல, நான் சொல்றதை நம்புப்பா, அவன் நல்ல பையன் இல்ல, நீ திரும்பவும் அவன்கிட்ட மாட்டிக்காத, அப்புறம் அம்மாவை மன்னிச்சிடுப்பா, கோமால இருந்த நேரத்துல அம்மா உன்கிட்ட ஒரு சத்தியம் பண்ண, அது என்னன்னா நீ கோமால இருந்து எழுந்து வந்ததுக்கு அப்புறம் நீ யாரை லவ் பண்றியோ அவங்கள நீ தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏன்னா எனக்கு என் பையனோட சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்ல, அதையெல்லாம் கேட்டச்சோ எதுக்காகமா மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், அதை பத்தி இதுக்கப்புறம் பேச வேண்டாம், உங்களுக்கு தெரியுமா இந்த உலகத்திலேயே நான் அதிகமா லவ் பண்ற ஒரே ஆள் நீங்க தாமான்னு சொல்லி அவன் அம்மாவை சமாதானப்படுத்திட்டு இருக்க.
அ சோ அ சோ நீ ஏ அ உங்களுக்கு அப்
அப்ப திரும்பவும் மிங் கிட்ட இருந்து நம்ம சோக்கு மெசேஜ் வருது.
அ
அதை பார்த்த சோ மிங்கோட வீட்டுக்கு வர மிங் சோ கிட்ட, அம்மா நீ 3 வருஷத்துக்கு முன்னாடி கோமால இருந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லலன்னு கேட்க, சோவோட அதை எதுக்காக நான் உங்ககிட்ட சொல்லணும், நீங்க அதை தெரிஞ்சுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லையேன்னு சொல்ல, எனக்கு அவசியம் இருக்கு, அம்மா உனக்கு என்னைக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லி கேட்க எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்ல, அதை கேட்ட மிங் பொய் சொல்லாத, ஆகஸ்ட் 13 தானே ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட சோக்கு அன்னைக்கு லாஸ்ட் ஆகஸ்ட் 13ஆம் தேதி சோ நம்ம மிங் கிட்ட பேசினது ஞாபகத்துக்கு வர, அதையெல்லாம் நினைச்சு பார்த்த சோ மிங் கிட்ட எனக்கு எதுவும் ஞாபகத்துல இல்ல, ஆல்ரெடி 3 வருஷமா நான் கோமால இருந்தவன், எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும், ஆமா மிங் உங்களுக்கு எக்ஸைட்டா என்கிட்ட என்னதான் வேணும் சொல்லுங்கன்னு கேட்க, அதை கேட்ட மிங் எதுவும் இல்ல, நீ போய் என்னோட லக்கேஜை பேக் பண்ணுன்னு சொல்ல, அதை கேட்ட சோவும் ரூமுக்கு வந்து லக்கேஜை பேக் பண்ணிட்டு இருக்க.
சோ மிங் சோ அ எ
அப்ப அங்க டிரால சோ கிஃப்ட் பண்ண வாட்ச் இருக்கு. அதை பார்த்த சோக்கு அன்னைக்கு கிறிஸ்மஸ்ல நடந்த விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வர அவன் பண்ண வேண்டிய வேலையை மறந்து வாட்சை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்க.
சோ
அப்ப கரெக்டா மிங் உள்ள வரான்.
அவன்
அவன் சோ கையில இருக்க வாட்சை பார்த்துட்டு இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இதையெல்லாம் நீ எடுக்க கூடாது, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்புன்னு சொல்லி கத்த, அப்ப பேக்கிங்னு சொல்லி கேட்க மிங் அதை நான் பாத்துக்கிறேன், நீ இங்கிருந்து கிளம்புன்னு சொல்லி நம்ம மிங் அந்த வாட்சை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
சோ இப்
இப்போ ஒரு வழியா லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு சோவும் மிங்கும் ஒன்னா செட்டுக்கு வர, மிங் கிட்ட நான் முதல்ல செட்டுக்குள்ள போறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க வாங்க, ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வரதை யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க, அதனால தான் சொல்லி காரை விட்டு இறங்கி செட்டுக்குள்ள போக சோவை பார்த்து அசிஸ்டன்ட் பொண்ணு ஒரு வழியா சோ நீங்களும் வந்துட்டீங்களா, இப்போ நம்ம ரூம் எப்படி ஷேர் பண்ணலாங்கிறத பத்தி பேசலாம், நம்ம கிட்ட கம்மியா இருக்கிறதுனால ஒரு ரூம்ல 2 பேர் தங்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்னு சொல்லி கீ கார்டை கொடுக்க கீ கார்டை வாங்கிட்டு வந்து ரூமை ஓபன் பண்ணி ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு லஞ்சுக்கு கீழே வர, அப்போ அங்க டேபிள்ல மிங்கு டாங்கு ஒன்னா உட்காந்து பேசிட்டே சாப்பிட்டு இருக்கிறத பார்த்து சோ ஜலஸ் ஆயிட்டு அந்த இடத்த விட்டு வேகமா வந்து அவனோட பிளேட் எடுத்து ஃபுட்டெல்லாம் எடுத்துட்டு இருக்க.
சோ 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 ரூம் சோ அப்
அப்போ அங்க தான் வரான்.
க அவன்
அவன் சோவோட பக்கத்துல வந்துட்டு அம்மா சோ இன்னைக்கு நீ என்ன சாப்பிட போறேன்னு சொல்லி பக்கத்துல வர, தான் கிட்ட இங்க பாரு தான், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, அதனால என்கிட்ட க்ளோஸ் ஆகணும்னு முயற்சி பண்ணாத, அது வேஸ்ட், நம்ம ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி டேட் பண்ணிருக்கலாம், ஆனா இப்ப நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது, அதனால என்கிட்ட இருந்து தள்ளியே இருன்னு சொல்ல, கேட்ட தான் எதுக்காக இப்படி பேசுற சோன்னு நம்ம சோவை தான் தொட்டு பேசிட்டு இருக்க.
சோ அதை
அதை பார்த்த மிங் பயங்கரமா கடுப்பாயி சோயும் தானையும் பார்த்துட்டு இருக்க. அதை பார்த்த டாங் என்னாச்சு மிங் என்ன பாக்குறேன்னு சொல்லி கேட்க, மிங் எதுவும் இல்ல எனக்கு போதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா போக, அதை கேட்ட டாங் இந்த மிங்குக்கு என்னாச்சு, எதுக்காக தானும் சோவும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து இவன் கோவப்படணும்னு சொல்லி யோசிச்சுட்டு டாங் நேரா நம்ம தானோட பக்கத்துல வந்து உட்காந்துட்டு உனக்கு என்னோட நியூ ஸ்டன்மேனுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்க, தயங்கிட்டே நாங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் சொல்ல, டாங் ஆனா நீங்க பேசிக்கிறத பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிற மாதிரி தெரியல, இங்க பாரு தான் நீ கவலைப்படாத, என்கிட்ட தைரியமா உண்மையை சொல்லுன்னு கேட்டுட்டு இருக்க.
அத ஆமா தான் இங்க
நம்ம மிங்க காட்டுறாங்க. அவன் வேகமா சோ முன்னாடி ஓடி வந்து நின்னுட்டு யார் அந்த பையன், அவனுக்கு உனக்கு என்ன சம்மந்தம்னு கேட்க, சோ என் அம்மா அவன் என்னோட எக்ஸ் லவர்னு சொன்னாங்க, ஆனா அவன் யாருன்னு எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லைன்னு சொல்ல, அதை கேட்ட மிங் அப்படியா, அப்ப இன்னைக்கு நைட்டு நீ என்னோட ரூமுக்கு வந்து என் கூட ஸ்டே பண்ணுன்னு சொல்ல, அதை கேட்ட சோ அது எப்படி முடியும், செட்ல யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னு சொல்ல, மிங் எனக்கு எவனை பத்தியும் கவலை இல்லைன்னு சொல்ல, ஆனா எனக்கு கவலை இருக்கு, ப்ளீஸ் மிங் இந்த 1 வீக் என்ன ஃப்ரீயா விடுங்க, நான் ரிலாக்ஸா என்னோட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன்.
சோ
அப்ப அங்க அசிஸ்டன்ட் பையன் வரான்.
அவன்
மிங் இருக்கிறத கவனிக்காம சோ கிட்ட சோ நீ இங்கதான் இருக்கியா, உன்னை டைரக்டர் வர சொன்னாங்கன்னு சொல்லி திரும்பி நம்ம மிங்க பார்த்து பயந்த அசிஸ்டன்ட் பையன் சாரி சார் நீங்க இருக்கிறத நான் கவனிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க. அதை பார்த்த சோ வேகமா அங்கிருந்து நேரா செட்டுக்கு வந்து அவனோட ஆக்ஷன் சீனை ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்க. இப்போ ஒரு வழியா சோ அவனோட ரிஹர்சலை முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இருக்க. அப்ப திரும்பவும் மிங் கிட்ட இருந்து நம்ம சோக்கு மெசேஜ் வருது. அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நீ என் ரூமுக்கு வந்துருன்னு சொல்லி போட்டிருக்க. அதை பார்த்த சோ நான் திரும்பவும் இவங்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டேன் போலயே, இப்போ நான் என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அப்ப அங்க டோரை ஓபன் பண்ணிட்டு தான் லக்கேஜோட உள்ள வரான். அவனை பார்த்த சோ நீ எதுக்காக என் ரூமுக்கு வரேன்னு சொல்லி கேட்க, தான் என்னடா கேள்வி இது, நீயும் நானும் ஒரே ரூம்ல தான் ஸ்டே பண்ண போறோம், இதுக்கு முன்னாடியும் நம்ம ரெண்டு பேரும் தானே ஒன்னா ஸ்டே பண்ணுவோம்னு சொல்ல, அதை கேட்டச்சோ அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், அதனால நீ முதல்ல இங்கிருந்து கிளம்புன்னு சொல்ல, நான் எனது கிளம்புறதா, நான் உன்னை திரும்ப மீட் பண்ண சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்றதுக்காக ட்ரிங்க்ஸோட வந்திருக்கேன், நீ என்னமோ என்ன கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்க. இங்க பாருச்சோ, நீ இந்த ட்ரிங்கை மட்டும் குடிச்சினா உனக்கு பழைய விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நீ இந்த ட்ரிங்கை குடிச்சு உனக்கு பழைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரலைனா உனக்கு பழைய விஷயம்லாம் ஞாபகத்துக்கு வரக்காக நான் உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லி தான் நம்ம சோவை பெட்ல தள்ளி விட்டு தான் நம்ம சோ மேல படுத்துட்டு இருக்க. சோ நீ என்ன பண்ற, தான் முதல்ல என் மேல இருந்து எழுந்திரின்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அப்ப கரெக்டா டோர் ஓபன் பண்ணிட்டு மிங் உள்ள வரான். அவன் தானே பிடிச்சு தள்ளி விட்டு சோவோட கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வர, சோ கோவப்படாத மிங், நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. கடுப்புல இருக்க நம்ம மிங் சோவை பார்த்து நீ எனக்கு சொந்தமானவங்கிறத மறந்துட்டியா, அவனை பார்த்தது உன்னோட பழைய காதல் மலர்ந்துருச்சா என்ன, உன் உணர்வுகளை நீ கட்டுப்படுத்த பழகிக்கோன்னு சொல்ல, அதை கேட்ட சோ இங்க பாருங்க மிங், நீங்க நினைக்கிற மாதிரி பர்சன் நான் இல்ல, அவன் என்கிட்ட க்ளோஸ் ஆகணும்னு முயற்சி பண்ணான்னு சொல்ல, நீங்க அவன் க்ளோஸ் ஆகணும்னு முயற்சி பண்ணா அதை நீ சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருப்பியான்னு சொல்லி கேட்க, ஓ நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, இது வெறும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், புரிஞ்சுக்கோங்க. தான் முதல்ல என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க மாட்டான், ஆனா திடீர்னு இவன் இப்படி நடந்துக்கிறானா அவனை யாரோ மிரட்டி அந்த மாதிரி பண்ண வச்சிருக்கணும், அப்படி பண்ணவங்களும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களா தான் இருக்கணும்னு சொல்ல, அதை கேட்ட மிங் என்னது எனக்கு க்ளோஸ் ஆனவங்களா, என்கிட்ட அப்படி நடந்துக்கிற அளவுக்கு தைரியம் யாருக்கு இருக்குன்னு சொல்லி கேட்க, சோ ஒருத்தருக்கு இருக்கு, அவரு வேற யாரும் இல்ல டாங் தான் சொல்ல, அதை கேட்ட மிங் ஏன்டா அவருக்கு இருக்க ஒர்க் ப்ரெஷர்ல உன்னை பத்தியே அவர் திங்க் பண்ணிட்டு இருக்க போறாரு, தேவையில்லாம நீயா உன்னை கற்பனை பண்ணிக்காதன்னு சொல்ல, அதை கேட்டச்சோ அது சரி, நான் சொல்றதை நீங்க எப்படி நம்புவீங்க, ஏன்னா நீங்கெல்லாம் ஒரே குடும்பமாச்சே, அது மட்டும் இல்லாம டாங்க பத்தி உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுமேன்னு சொல்ல, அதை கேட்டு பயங்கர கடுப்பான மிங் இப்ப நீ என்ன சொன்னேன்னு கேட்டு மிங் சோவை சோஃபால தள்ளி விட்டு இங்க பாரு நான் உன்னை முழுசா விலக்கி வாங்கிட்டேன், அதனால நீ எப்பவும் எனக்கு நன்றி உள்ளவனா வாலாட்டணுமே தவிர என்னை கடிக்கணும் நீ முயற்சி பண்ணக்கூடாது, புரிஞ்சுதான்னு சொல்ல, சோ எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுது, அப்ப நான் உங்களுக்கு ஒரு நாயா இருக்கணும்னு விரும்புறீங்களா, அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க வந்து உங்க வேலையை ஆரம்பிங்கன்னு சொல்லி கத்த, அதை கேட்ட மிங் உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சான்னு சொல்லி நம்ம மிங்கு ஃபோர்ஸா நம்ம சோவை கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணிக்கிட்டே ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ண போக, அப்ப கரெக்டா டாங் மிங்கோட ரூமுக்கு வந்து கதவை தட்டி என்னாச்சு மிங், என்ன சத்தம் அது, நீ நல்லா தானே இருக்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க. இங்க ரூமுக்குள்ள சோ அவனோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எழுந்து வந்து டோரை ஓபன் பண்ணி எதுவும் இல்ல நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க. வேகமா எழுந்து மிங் ரூம்ல இருந்து வெளியே போக, அதை பார்த்த டாங் திரும்பி நம்ம மிங்க பாக்குறான். இங்க ரூமுக்கு வந்த சோ அவன் ரூம்ல இருக்க தானே பார்த்துட்டு மரியாதையை எழுந்து வெளியே போன்னு சொல்லி அவன் லக்கேஜ் ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டு டோரை க்ளோஸ் பண்ணி பெட்ல படுத்து அழ ஆரம்பிக்க, இங்க நம்ம மிங்கோட ரூம்ல காட்டுறாங்க. டாங் மிங் கிட்ட நீ என்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், உன்னோட நிலைமை எனக்கு புரியுது, உன் அம்மா அப்பா சொல்லியே கேட்காத நீ நான் சொல்லியா கேட்க போற, ஆனா எனக்கு உன்னை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு மிங், எப்ப என்னோட பழைய அன்பான மிங் கிடைப்பான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க.
அதை கேட்ட மிங் கேஷுவலா நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லி முடிச்சிட்டீங்கன்னா நீங்க உங்க ரூமுக்கு போங்கன்னு சொல்ல, அதை கேட்ட டாங் நீ என் மேல கோபமா இருக்கன்னு எனக்கு புரியுது மிங், அந்த கோபத்துக்கு காரணம் கூட அந்த சோ தானே, அவன் செத்துட்டான், அவன் செத்து பல வருஷம் ஆயிடுச்சு மிங், அதை நீ புரிஞ்சுக்கோ, உன் லைஃபை நீ மூவ் ஆன் பண்ணுன்னு சொல்ல, அதை கேட்டு கடுப்பான மிங் இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, சோ செத்துட்டானா, சோ சாகல உயிரோட தான் இருக்கான், அது மட்டும் இல்லாம சோவை பத்தி பேசுறதுக்கான உரிமையை உங்களுக்கு யாரு கொடுத்தது, இந்த தடவை என் அக்காவோட வீட்டுக்காரர்னு சும்மா விடுறேன், அடுத்த தடவை நீங்க சோவை பத்தி இந்த மாதிரி பேசுறத நான் கேட்டேன் அதுக்கப்புறம் நல்லா இருக்காதுன்னு சொல்ல, அதை கேட்டுட்டாங்க எனக்கு புரிஞ்சுது, இதுக்கப்புறம் நான் உன்னோட லைஃப்ல தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஃபீல் பண்ணிக்கிட்டே சோ இன்னும் சாகல உயிரோட தான் இருக்கான், அவனை நான் சீக்கிரமாவே கண்டுபிடிப்பேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க.
மிங் இங்க
திரும்பவும் ரூம்ல நம்ம சோவை காட்டுறாங்க. அவன் பெட்ல படுத்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க.
இங்க
அடுத்த நாள் சோ கீழே வந்து அவன் குடிக்கிறதுக்காக காஃபி போட்டுட்டு இருக்கான். அப்ப அங்க மிங் வரான். அவன் சோவை பார்த்துட்டு அவன் நேரா சோவோட பக்கத்துல வந்து எனக்கும் காஃபி போட்டு கொடுன்னு சொல்லி கேட்க, சோ நம்ம மிங்கையும் பார்க்காம அவனுக்கு எந்த பதிலும் சொல்லாம சோ நம்ம மிங்குக்கு காஃபி போட்டு கொடுக்க, ரொம்ப thanks, அப்புறம் நேத்து நைட்டுன்னு ஏதோ சொல்ல வர சோ சாரி என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு ஷூட்டுக்கு டைம் ஆச்சு, நான் இங்கிருந்து கிளம்பணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக நம்ம சோ போறதை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
மிங் மிங்
இங்க செட்டுக்கு வந்த சோ காஸ்டியூம் எல்லாம் சேஞ்ச் பண்ணி ரெடி ஆயிட்டு இருக்க. அப்ப அங்க டைரக்டர் வரான். அவன் சோ கிட்ட நீ இந்த சீன்ல நடிக்கிறது மூலமா டாங் உனக்கு பெரிய தொகையா தர போறாருன்னு சொல்ல, அதை கேட்ட சோ எதுனாலன்னு சொல்லி கேட்க டைரக்டர் எதுவும் இல்ல, நீ போய் பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக செட்டுக்கு வெளியே ரெண்டு பசங்க தம் அடிச்சுட்டு பேசிட்டு இருக்க.
இங்க
அதுல ஒருத்தன் ஏட்டா இது டோங்கோட ஃபேமஸான ஆக்ஷன் சீன் ஆச்சே, இந்த சீன்ல டாங் நடிக்காம எதுக்காக அவர் ஸ்டன் பண்ண நடிக்க வச்சிருக்காரு, ஸ்டண்டினால நம்ம டாங் லெவலுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமான்னு சொல்லி பேசிட்டு இருக்க.
அந்த
அப்ப கரெக்டா அங்க அந்த டைரக்டர் வராரு. அவர் அந்த பசங்க கிட்ட அந்த ஆக்ஷன் சீன்ல டாங் தான் நடிச்சிருப்பாரு, நீங்க எப்படி உறுதியா சொல்றீங்கன்னு கேட்க, அதை கேட்ட அந்த பசங்க எதுக்காக இப்படி சொல்றீங்கன்னு கேட்க டைரக்டர் எதுவும் இல்ல, ஷூட்டுக்கு டைம் ஆச்சு, நீங்க முதல்ல உள்ள போங்க, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, அங்க பார்த்தா அந்த பசங்க பேசினது டைரக்டர் பேசினது எல்லாம் நம்ம மிங் செட்டுக்குள்ள இருந்து மறைஞ்சிருந்து கேட்டுட்டு இருந்திருப்பான். அவன் நேரா டைரக்டர் கிட்ட வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், தனியா வாங்கன்னு சொல்லி வெளியே கூட்டிட்டு வந்து, ஆமா வெளியே இந்த சீனை பத்தி ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே அதுக்கான அர்த்தம் என்ன, அப்ப இந்த ஆக்ஷன் சீன்ல நிஜமாவே ஆக்ட் பண்ணது யாருங்கிற உண்மையை சொல்லுங்கன்னு கேட்க, அதை கேட்ட டைரக்டரும் வேற வழி இல்லாம இந்த ஆக்ஷன் சீன்ல நடிச்சது இறந்து போன சோ தான், அவனோட பேக் போஸ்ட் தான் அது, ஃப்ரண்ட்ல வந்த ஃபேஸ் மட்டும் தான் டோங்கோடதுன்னு சொல்ல, அதை கேட்ட மிங் அவன் முத தடவை அந்த ஆக்ஷன் சீன்ல டோங்கோட பேக் போஸை பார்த்து டாங்குன்னு நினைச்சு உருகி உருகி லவ் பண்ணதையெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அப்ப அந்த பேக் போஸ்ட்ல இருந்தது சோ தானா, அப்ப என்னோட முதல் காதலும் அவன் தானான்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இந்த செட்ல நம்ம சோவை காட்டுறாங்க. அவன் எப்பவும் போல அந்த ஆக்ஷன் சீனை ஒரே டேக்ல முடிச்சு போஸ் கொடுத்து நின்னுட்டு இருக்க. அதை பார்த்த மிங்குக்கு அவன் சோவை முத தடவை பார்த்தது, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது, பழக ஆரம்பிச்சது எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு மிங் வேகமா ஓடி வந்து சோவை கட்டி பிடிச்சுக்கிட்டு சோ என்னை மன்னிச்சுடு, இத்தனை வருஷமா உண்மையை தெரிஞ்சுக்காம போயிட்டேன், அதுக்காக என்னை மன்னிச்சுடுச்சோ, திரும்பவும் என்கிட்ட வந்துருன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க. அதை பார்த்த டாங் செட்ல இருந்த எல்லாரும் நம்ம மிங்க பார்த்துட்டு இருக்க. இதோட my standing series episode 7 complete ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.